ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஜோதிட ஆலோசனைக்கு வரும் பலரும் நான் லக்னத்தை வைத்து அவர்களுக்கு பலன்களை சொல்லும் பொழுது, ஐயா ஜாதகத்தில் லக்னத்தை முக்கியமாக வைத்து பலன் சொல்ல வேண்டுமா அல்லது ராசியை முக்கியமாக வைத்து பலன் சொல்ல வேண்டுமா என்று கேட்கிறார்கள். ஏனென்றால் பலரும் இன்று ராசி பலன் என்று சொல்லி அப்படி செய்கிறார்கள். அதை வைத்துத்தான் அவர்கள் கேட்கிறார்கள். ஆனால் லக்னம்தான் 75% நிலையை குறிக்கும். அது விதி. ராசி என்பது மதி. 20-25% தான் அதை பொருத்தம் பார்ப்பதற்கு பயன்படுத்த வேண்டும். ஒவ்வொரு குழந்தையும் தன்னுடைய பூர்வ ஜன்ம வினைப்பயன்களை அனுபவிக்கத்தான் இந்த உலகத்தில் பிறக்கின்றன. ஜாதக பலன் என்பது பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில் அமையும். ஜாதகரின் பூர்வ புண்ணியத்தை வைத்து பலம் சொல்ல வேண்டும். அப்படி என்றால் லக்னத்தை அடிப்படையாக கொண்டுதான் பலன் சொல்ல வேண்டும். ஆனால் ஆரோக்கியம், பணவரவு, உடன்பிறப்பு, உறவுகள், சொத்து, வீடு, வாசல், குழந்தை, மனைவி, பூர்வ புண்ணியம், கர்மாக்கள் ஆகியவற்றை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் லக்னத்தின் அடிப்படையில்தான் பலன் சொல்ல வேண்டும். லக்னம் என்பது சூரியனின் உதயப்புள்ளி. சூரிய உதயத்தின் அடிப்படையில் லக்னம் கணிக்கப்படுகிறது. சூரியன் எந்த ராசியில் இருந்தாலும் அதே ராசிதான் முதல் லக்னமாக இருக்கும். உதாரணமாக சூரியன் மேஷராசியில் இருக்கும் பொழுது உதய லக்னம் மேஷமாக இருக்கும். ஒரு லக்னம் என்பது 2 மணி நேரம். மேஷ லக்னத்துக்கு அடுத்து ரிஷப லக்னம், தொடர்ந்து மிதுன லக்னம் என்று ஒரு நாளில் 12 லக்னங்கள் உண்டு. குழந்தை பிறக்கும் நேரத்தை கொண்டு லக்னம் கணிக்கப்படுகிறது. ஆகவே ஜாதக பலன்களை சொல்ல லக்னத்தை வைத்துத்தான் பிரதானமாக சொல்ல வேண்டும்.
தற்போது நடைபெறும் பலன்களை பற்றி சொல்லும்போது சந்திரனை அடிப்படையாக கொண்டு சொல்ல வேண்டும். நிகழ்கால கிரகங்களின் வலிமை சந்திரனின் வலிமை பொறுத்து அமையும் என்று பல தீபிகை என்ற நூல் குறிப்பிடுகிறது. எனவே தற்கால பலன்களை சொல்ல சந்திரன் இருக்கும் ராசியை அடிப்படையாக கொண்டு சொல்ல வேண்டும். ஆனால் பொதுவாக ஒரு ஜாதகத்திற்கு ஆதாரமான அடிப்படையான பலன்களை சொல்ல வேண்டுமென்றால் லக்னத்தை அடிப்படையாக கொண்டுதான் பலன் சொல்ல வேண்டும். இதை தெரிந்து கொண்டு உங்கள் லக்னாதிபதியை பலப்படுத்தி கொள்ள ஜோதிட ஆலோசனை பெற்று லக்னாதிபதியை பலப்படுத்தி கொள்ள எத்தகைய வழிபாடுகளை செய்ய வேண்டுமோ அதை செய்து நீங்கள் வளமாக வாழ்வீர்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய். ஓம் நமச்சிவாய். ஓம் நமச்சிவாய்.